நமக்கு தெரியும், பிரித்தானியா தற்போது மிக தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறது. காசாவில் இஸ்ரேலுடைய நடவடிக்கைகள் குறித்து எங்களுடைய நிலைப்பாடு எப்பொழுதுமே மாறாது என்று சொல்லி இருக்கிறார்கள். என்னன்னா, இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்த வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளுக்குரிய உணவு மருந்துகளை கொடுக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை நாங்கள் மாற்ற ரெடி இல்லை. ஏன்னா ரொம்ப பேசி பார்க்குறாங்க, பிரித்தானியாவோட பேசுறாங்க, கனடாவோட பேசுறாங்க, பிரான்ஸோட பேசுறாங்க. அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அதை மாற்றிக்கொள்வதற்கு தயாராக இல்லை. பாலஸ்தீனத்துக்குள் உணவு விநியோகத்திற்கு இஸ்ரேல் அனுமதி கொடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் உள்ள சில வெஹிக்கிள்ஸ் போனது, அந்த வெஹிக்கிள்களில் போன உணவுகளை கொடுப்பதற்கு அங்கே இன்னும் அனுமதி கிடைக்கவில்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். முதல்ல நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னா, இஸ்ரேல் தோல்வி என்கிற நிலையில இருக்கிறதுனால எப்படியாவது நம்ம ஜெயிச்சுக்கிறோன்னு, யுத்தத்துல நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொன்னா மட்டும்தான் தேர்தலை ஜெயிக்க முடியும் என்று நெத்தன்யாகு நினைக்கிறார். அதனால தன்னுடைய சமாதானம் பேசுவதற்காக சென்ற தூதுக்குழுவையும் மீண்டும் வரவழைத்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை கடந்த 593 நாட்களாக நம்ம தொடர்ந்து பார்த்து வர்றோம். இன்றைக்கு 594வது நாளாகவும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். 2 நாட்களாக வெளியூர் பயணத்தில் இருக்கிற காரணத்தினால வீடியோக்கள் இந்த வடிவத்தில் உங்களுக்கு தர வேண்டிய நிலை இருக்கிறது. அதனால அதை கொஞ்சம் பொறுத்துக்கிறீங்க. சவுண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளை பொறுத்தவரையிலையும் தொடர்ந்து காசா விவகாரத்தில் வெளிவரக்கூடிய தகவல்கள்ல ஒன்று, காசாவிலே இஸ்ரேல் நடத்தக்கூடிய கொடூர குரூர தாக்குதல்களால் மரணிக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்கிற மிக மிக கவலைக்குரிய வருத்தத்துக்குரிய செய்தி வெளியாகி வந்தாலும், அதே நேரத்தில் காசா தொடர்பாக, பாலஸ்தீனம் தொடர்பாக மிகவும் நல்ல இனிமையான பல செய்திகளும் இன்றைக்கும் வெளியாகி இருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னு கேட்டா, மேற்கு நாடுகள் எல்லாமே தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக திரண்டு நிற்கிறது. நேற்றைய தினம் நம்ம சொல்லியிருந்தோம், ஐரோப்பிய நாடுகள்ல 17 நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது என்று சொல்லி, தற்போது இன்றைக்கும் மேலும் 2 நாடுகள் அந்த விவகாரத்தில் 17 என்பது 19ஆக மாறி இருக்கிறதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா எப்பொழுதுமே காசாவை நாங்கள் அழிப்போம், காசாவை இல்லாமல் ஆக்குவோம், என்ன அநியாயம் பண்ணாலும் கேட்கறதுக்கு எவனும் கிடையாது என்று நினைத்து கொண்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை சேர்ந்தவர்களுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் சிம்ம சொப்பனமாக தற்போது நடந்து வரக்கூடிய நிகழ்வுகள் மாறி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் வெளிப்படையாக பேச ஆரம்பித்திருக்கிறது. அரபு நாடுகள் மௌனித்து போயிருந்தாலும் ஐரோப்பிய நாடுகள் பேசுவதை நிறுத்தாமல் தங்களுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இன்றைக்கு ஐநா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, நாங்கள் உணவுகளையும் மருந்துகளையும் விநியோகிக்க தயாராக இருக்கிறோம், ஆனால் இதுவரைக்கும் எங்களுக்கு அதற்குரிய முழுமையான அனுமதி கிடைக்கவில்லை என்று ஐநா அறிவிப்பு விடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பிபிசியினுடைய நியூஸை நம்ம பார்த்தோம்னா, லண்டன் பிபிசியினுடைய தமிழ் பிரிவு என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீனத்துக்குள் உணவு விநியோகத்திற்கு இஸ்ரேல் அனுமதி கொடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் உள்ள சில வெஹிக்கிள்ஸ் போனது, அந்த வெஹிக்கிள்களில் போன உணவுகளை கொடுப்பதற்கு அங்கே இன்னும் அனுமதி கிடைக்கவில்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். முதல்ல நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னா, இந்த உணவு கொண்டு போக போகிற விவகாரத்துக்கும் ஐநாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு வேலையாக சொல்லியிருக்கிறாங்க. 100 ட்ரக்கை உள்ள அனுப்புவோம்னாங்க. ஏற்கனவே 100 ட்ரக் அனுப்புவதா சொல்லி 3 நாள் ஆயிடுச்சு. நேற்றைய தினம் என்ன செஞ்சாங்கன்னா 11 ட்ரக்கை மட்டும் தான் உள்ள அனுப்பினாங்க. அந்த 11 ட்ரக்குகளில் போன உணவுகளையும் மருந்துகளையும் குடிநீரையும் கூட அவர்கள் மக்களுக்கு விநியோகிப்பதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. இதுதான் அந்த செய்தியினுடைய உண்மையான வெளிப்படையான சாராம்சமான செய்தியாக இருக்கிறது. இதே நேரத்தில் நீங்க பிபிசியில செய்தியை பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இந்த உணவுகளை திருடாமல் இருக்க வேண்டும், அங்கதான் அந்த வன்மத்தையும் வக்கிரத்தையும் அவர்கள் கக்கி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத நம்ம பார்க்க முடியும். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உணவை திருடுகிறதா? முழு பாலஸ்தீனத்தையும் திருடிய ஒரு கூட்டம் உட்கார்ந்து கொண்டு பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் தாங்க முடியாத ஒரு கவலையான நிகழ்வாக இருக்கக்கூடிய நேரத்தில் இதுவரைக்கும் காசாவிலே கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக 54 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலி ஹயோம் என்கிற இஸ்ரேலுடைய பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, அல் ஜசீராவும் இதை பிரேக்கிங் நியூஸாக போட்டிருக்கிறாங்க. பல ஊடகங்களும் தற்போது இதை வெளியிட்டு வர்றாங்க. தோஹா பேச்சுவார்த்தை தற்போது மீண்டும் தோல்வி அடைகிற நிலையை அடைந்திருக்கிறது. காரணம் என்ன, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினால, நெத்தன்யாகுனுடைய அரசாங்கத்தினால பேச்சுவார்த்தைக்காக அனுப்பப்பட்ட இஸ்ரேலுடைய தூதுக்குழு எந்த விதமான முடிவுகளும் எட்டப்படாமல் மீண்டும் நாட்டுக்கே திருப்பி வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த சம்பவத்திலிருந்து தெரிய வருகிற மிக முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, இஸ்ரேல் சமாதானத்தை விரும்பவில்லை, இஸ்ரேல் தோல்வி என்கிற நிலையில இருக்கிறதுனால எப்படியாவது நம்ம ஜெயிச்சுக்கிறோன்னு, யுத்தத்துல நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொன்னா மட்டும்தான் தேர்தலை ஜெயிக்க முடியும் என்று நெத்தன்யாகு நினைக்கிறார். அதனால தன்னுடைய சமாதானம் பேசுவதற்காக சென்ற தூதுக்குழுவையும் மீண்டும் வரவழைத்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் காசாவுக்குள்ள எந்த விதமான மருந்து பொருட்களையும் கொண்டு வர முடியவில்லை என்று சொல்லி WHO இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில தான் இஸ்ரேலுக்கு எதிராக தடைகள் முழுமையாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை தற்போது பெல்ஜியமும் எழுப்ப ஆரம்பித்திருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளுடைய ஒரு முக்கியமான நாடு. அவங்களும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கு எதிரான தடைகள் எழுப்பப்பட வேண்டும், கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற குரல்களை எழுப்ப ஆரம்பித்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான மேலதிக செய்தி ஒன்று என்னன்னு சொன்னா, புனிதமிக்க ஹஜ்ஜு பெருநாளை நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஹஜ்ஜு பெருநாளுடைய ஒரு சுன்னத்தான காரியமாக ISLAM நமக்கு கற்றுத்தந்திருக்கக்கூடிய ஒரு காரியம்தான் நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை போற்றும் விதமாக ஆடு மாடு ஒட்டகங்களை பலி கொடுத்து அந்த இறைச்சிகளை நம்ம ஏழைகளுக்கு பங்கு வைக்க வேண்டும், அவர்களுக்கு உணவாக கொடுக்க வேண்டும். அதை நம்ம குர்பானி என்கிற பெயரில் நம்ம அழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த குர்பானியினுடைய நிகழ்வுகள் கடந்த வருடத்தை போன்று இந்த வருடமும் நம்ம முன்னெடுக்க இருக்கிறோம். இலங்கை ரூபாவில் ஒரு மாட்டில் 7 பேர் நம்ம பங்கு சேர முடியும். இலங்கை ரூபாவில் ஒரு பங்குக்கு 39,000 என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குர்பானி பங்கீட்டில் இணைந்து கொள்ள விரும்புகிற சகோதரர்கள், நீங்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களுடைய குர்பானி பங்குக்கான தொகையை வைப்பிலிட்டு விட்டு அக்கௌண்ட்டில் டிபாசிட் பண்ணிட்டு அதனுடைய ரெஃபரன்ஸை வந்து நமக்கு அனுப்பி தருமாறு கேட்டுக்கொள்வதோடு, அந்த அக்கௌண்ட்டுக்கு எங்களுக்கு வைப்பு செய்ய முடியாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு நேரடியாக என்னை தொடர்பு கொண்டு அது தொடர்பான மேலதிக விவரங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். எனவே இதற்காக உதவக்கூடிய சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், அன்பர்கள், நண்பர்கள் அனைவரும் உங்களுடைய குர்பானி பிராணிகளை தந்து உதவும். நமக்கு தெரியும், பிரித்தானியா தற்போது மிக தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறது. இஸ்ரேல் செய்வது இன அழிப்பு, இஸ்ரேல் செய்வது பயங்கரவாதம் என்கிற வார்த்தைகளை எல்லாம் அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில இன்றைக்கு பிரிட்டிஷ் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசாவில் இஸ்ரேலுடைய நடவடிக்கைகள் குறித்து எங்களுடைய நிலைப்பாடு எப்பொழுதுமே மாறாது என்று சொல்லி இருக்கிறார்கள். என்னன்னா, இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்த வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளுக்குரிய உணவு மருந்துகளை கொடுக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை நாங்கள் மாற்ற ரெடி இல்லை. ஏன்னா ரொம்ப பேசி பார்க்குறாங்க, பிரித்தானியாவோட பேசுறாங்க, கனடாவோட பேசுறாங்க, பிரான்ஸோட பேசுறாங்க. அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அதை மாற்றிக்கொள்வதற்கு தயாராக இல்லை, காசாவில் நடக்கக்கூடிய கொலைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லிட்டு இஸ்ரேலிய நடவடிக்கைகள் குறித்த எங்களுடைய நிலைப்பாட்டில் எவ்விதமான மாற்றத்தையும் இஸ்ரேல் எதிர்பார்க்கவும் கூடாது என்கிற செய்திகளையும் சொல்லி இருக்கிறாங்க. இந்த நிலையில் நமக்கு தெரியும், இன்றைக்கு வாஷிங்டன் டிசியில இஸ்ரேலுடைய தூதுவர் ஆலயத்தைச் சேர்ந்த ஒருவனும் இன்னொருவரும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதல் இன்றைக்கு வாஷிங்டன் டிசியில் நடைபெற்றிருக்கிறது. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார் என்கிறது வாஷிங்டன் டிசியினுடைய பாதுகாப்புத்துறை. எது எப்படி போனாலும் இந்த மாதிரியான தாக்குதல்களை ஒருபோதும் நாம் ஆதரிப்பதில்லை, ஆதரிக்கவும் கூடாது. ஏன்னா இப்படியான எந்த விதமான தனி மனித தாக்குதல்களையும் ஒருபோதும் இஸ்லாமும் அங்கீகரிக்கவில்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா காசாவில் நடக்கக்கூடிய யுத்தம், அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை சேர்ந்தவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக சண்டையிடுகிறார்கள். அதுதான் ரியலான யுத்தமாக இருக்கிறது. அங்கங்கே இருக்கக்கூடிய தனி மனிதர்களை சுட்டுக் கொள்வதால் தீவிரவாதம் தான் தலை தோங்குமே தவிர எவ்விதத்திலும் இது சமாதானத்திற்கு அடிப்படையாக அமையாது. எனவே அந்த ஆதங்கம் இருக்கிறது, காசாவில் கொல்லப்படுறாங்க, இப்படி அநியாயம் பண்றாங்களேங்கிறதுக்காக நம்ம ஒவ்வொருத்தரும் கையில ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு இப்படியான செயல்பாடுகள் ஒவ்வொருத்தரும் செய்ய போனாங்கன்னு சொன்னா இந்த உலகம் சுடுகாடாக மாறிவிடும். எனவே பயங்கரவாதம் எந்த விதத்தில் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதில் நாம் திட்டவட்டமான திடமான உறுதியோடு இருக்க வேண்டும் என்கிற நிலையில காசா அதே போன்று இஸ்ரேல் குறித்த ஒரு புதிய அறிக்கையும் இன்றைக்கு பிரான்ஸ் வெளியிட்டிருக்கிறது. ஏன்னா இதுல பிரான்ஸ் தாங்க, அது இந்த காலகட்டத்தில் பிரான்சினுடைய இந்த நடவடிக்கைகள் பாராட்டாம இருக்கவே முடியல. தொடர்ந்து மிக தெளிவாக இம்மானுவேல் மக்ரானுடைய அரசு இருக்கிறது என்பதுதான் எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. இன்றைக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில காசா தொடர்பாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அனைத்து கைதிகளையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும். இது எல்லா நாடுமே கேட்கிறாங்க, அவங்களும் கேட்கிறாங்க. கேட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இரு நாடு என்கிற தீர்வை அடிப்படையாக கொண்ட அரசியல் பாதையால் மட்டும்தான் இதற்கு தீர்வு காண முடியும். எனவே ரெண்டு நாடு, பாலஸ்தீனம் தனி நாடு என்கிற நிலையை அனைத்து நாடுகளும் எடுக்கவும் வேண்டும், இஸ்ரேல் அதை ஒப்புக்கொள்ளவும் வேண்டும் என்று சொல்லக்கூடிய பிரான்சினுடைய அறிக்கையில மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஸ்ரேல் காசாவுக்குள்ள தன்னுடைய நடவடிக்கைகளை நிறுத்தாவிட்டால், உதவிகளை அனுமதிக்காவிட்டால், மருந்து, தண்ணீர், உணவுகளை கொடுக்காவிட்டால் பிரான்ஸ் அடுத்து என்ன செய்யும் என்பதை பொறுத்தவரை நாங்கள் உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க இருக்கிறோம், பொருளாதார தடைகள் உட்பட. இதை 2 நாட்களுக்கு முன்பதாக பிரிட்டன் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் உங்களுக்கு பொருளாதார தடை விதிப்போம்னு. இன்னைக்கு தெளிவாக பிரான்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பொருளாதார தடைகளை இஸ்ரேல் மீது நாங்கள் விதிப்போம் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் பாலஸ்தீன மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிகளாக இருக்கிறது. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, நம்முடைய பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை, நம்முடைய குனூத்து நாசிலா வீணாகவில்லை, இறைவன் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு கூலி தந்து கொண்டிருக்கிறான் என்பதை ஆழமாக நம்புங்கள். தொடர்ந்தும் அந்த பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திப்பதை நிறுத்தி விடாதீர்கள். ஏன்னா நம்ம கேட்கிற அந்த பிரார்த்தனைகள் தான் இன்றைக்கு இந்த விதமான ஒரு நல்ல மாற்றங்களுக்கு காரணமாகி கொண்டிருக்கிறது. நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான அறிக்கையில டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய தன்னுடைய வெளியுறவு அலுவலகத்தை கட்டலோனியா மூடுகிறது என்கிற செய்தியும் வெளியாக இருக்கு. கட்டலோனியா ஸ்டேட் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இனிமே நாங்க டெல் அவிவ்ல அலுவலகம் வைக்க மாட்டோம், ஏன்னா நீங்க காசா மீதான இந்த தாக்குதல்களை நிறுத்தாவிட்டால் உங்களோட தொடர்புகளை துண்டிக்கிறோம் என்கிற அறிவிப்பை இன்றைக்கு அவர்களும் விடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து எல்லாமே அப்படி கார்ட்ஸ் விழுகிற மாதிரி விழுந்துகிட்டே இருக்குது பாருங்களேன். அதே நேரத்தில் இன்றைக்கு கிரேக்கத்தினுடைய பிரதமர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் உடனடியாக காசாவிலே தன்னுடைய நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும், காசாவில் தாக்குதல்கள் நடத்துவது, அப்பாவிகளை கொல்வது, கொலை செய்வது இவற்றையெல்லாம் அவர்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும். பாலஸ்தீன பகுதிகளுக்குள்ள உணவு அதே போன்று மருந்து பொருட்கள் போவதற்கு இஸ்ரேல் உடனடியாக அனுமதிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக இஸ்ரேல் மீது நாங்களும் நடவடிக்கை எடுப்போம் என்று கிரேக்கமும் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படி பல நாடுகளுடைய செய்தி ரொம்ப இனிமையாக, இந்த நாடுகள் எல்லாம் பலஸ்தீனுக்கு ஆதரவாக நிற்குமா என்று நம்ம நினைச்ச நேரத்தில் அல்லாஹ்வுடைய உதவியால, இறைவனுடைய அருளால இப்படியான மாற்றங்கள் வருகிற நேரத்தில் ஐரிஷினுடைய வெளியுறவு அமைச்சர் இன்றைக்கு இஸ்ரேலிய அரசாங்கம் காசாவில் ஜெனசைட் செய்து கொண்டிருக்கிறது, இன அழிப்பை செய்கிறது என்று இன்றைக்கு ஐரிஷினுடைய அமைச்சரும் செய்தி வெளியிட்டிருக்கிறது. மட்டுமல்லாம சட்டவிரோத இஸ்ரேலிய குடியேற்றங்களுடனான வர்த்தகத்தை தடை செய்கிற மசோதாவை நாங்கள் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு அமைன்மெண்ட்டையே கொண்டு வர போறாங்க, ஐரிஷ் பார்லிமெண்ட்ல ஒரு சட்ட திருத்தத்தையே கொண்டு வர போறோம் என்று ஒருபடி மேலே போய் ஐரிஷ் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய 6 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்களை கொன்றிருக்கிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். பைத்லாஹியாவில் நடைபெற்ற ஒரு பயங்கரமான சம்பவத்தில், தாக்குதல் சம்பவத்தில் இந்த 6 பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய ராணுவ ஹெலிகாப்டர்கள் வந்து அந்த பிணங்களை அள்ளிக்கொண்டு செல்கிற காட்சிகளை அல் ஜசீராவும் இன்றைக்கு ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த வீடியோக்கள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் மீது பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் தாக்குதல்களை உக்கிரமாக நடத்தி வரக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு ஹூதிகளுடைய தலைவர் என்ன பண்ணாருன்னா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. எங்களை ஒருபோதும் இஸ்ரேலால் தடுத்து நிறுத்த முடியாது என்று சொல்லியிருந்தார். இஸ்ரேலுடைய துறைமுகங்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று அவர்கள் அறிவித்திருந்த நிலையில தான் இன்றைக்கு என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, பென்குரியன் விமான நிலையத்தின் மீது மீண்டும் சரமாரி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில மில்லியன் கணக்கான மக்கள் இன்றைக்கு பங்கர்களை நோக்கி ஓடி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா ஏவுகணை தாக்குதல் நடத்தப்படும் போது பயத்தில் ஓடி பங்கர்களுக்குள்ள மில்லியன் கணக்கான மக்கள் ஒளித்தார்கள் என்பதோடு சேர்த்து இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஒல்மர்ட் இன்றைக்கு மீண்டும் ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, இன்றைக்கு யுத்தம் ஆரம்பித்த 594 நாட்களை தாண்டி கொண்டிருக்கிறோம், இதுவரைக்கும் நம்ம மக்கள் உயிருக்கு பயந்து ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப நாங்கள் இஸ்ரேலை பாதுகாத்துட்டோம், இஸ்ரேலை பாதுகாக்கிறதா எங்களுடைய வேலை என்றெல்லாம் நம்முடைய பிரதமர் சொல்வது பச்சை பொய்யானது. எனவே பாலஸ்தீனத்தினுடைய யுத்தத்தை உடனடியாக நிறுத்துங்க இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமரே இன்றைக்கும் வெளிப்படையாக பேசியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் யஹியா சாரி, யமண்ட ஹூதிகளுடைய படைப்பிரிவினுடைய ஊடக பேச்சாளர் என்ன சொல்றாருன்னா, இன்றைய தினம் பென்குரியன் விமான நிலையத்தின் மீது ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதலை நாங்கள் நடத்தி இருக்கிறோம். இது 2 தாக்குதல்கள் இதே மாதிரி இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிற 2 இலக்குகளையும் நாங்கள் துல்லியமாக அடைந்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய யஹியா சாரி இன்றைக்கு இஸ்ரேல் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலாக இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையம் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிறது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகள்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்திகளை தான் இந்த இடத்துல நம்ம முன் வச்சிருக்கிற அதே நேரம் இன்றைக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைந்த இஸ்ரேலிய குடியேறிகள், செட்லர்ஸ் என்று சொல்லக்கூடியவங்க மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய தல்முதிக் என்று சொல்லக்கூடிய யூத வழிபாடுகளை செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து அநியாயங்களை செய்து வருகிறார்கள். எனவே பாலஸ்தீன மக்களுடைய போராட்டம் நிற்கவில்லை, குறையவில்லை, வீரியம் அடங்கவில்லை, குறையவும் இல்லை. அவர்கள் தங்களுடைய நாட்டுக்காக போராடுகிற அதே நேரம் சர்வதேச ரீதியில டிப்ளோமேட்டிக்காக அவர்கள் அழகான காய் நகர்த்தல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்தும் பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய தவறிவிடாதீர்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்துல கையேந்துங்க, துஆ கேளுங்க. நம்முடைய பிரார்த்தனைகள் பல விதங்களில் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற ஆழமான நம்பிக்கைகளோடு இதனை நாம் கடக்க வேண்டியிருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெறட்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையட்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.